ஹாய், ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் வீடியோ போடுறேன்னு நினைக்கிறேன். வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஸோ ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து ஷேர் பண்ணிக்கலாம் தான் இந்த வீடியோ வந்து போட்டேன். இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டதுலேயே வந்து டைப்பிஸ்ட் ஒன், டைப்பிஸ்ட் டூலாம் வந்து போட்டிருந்தேன். ஸோ நிறைய பேருக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு சொன்னீங்க. அது இல்லாமல் நிறைய பேர் கட் ஆஃப் வந்து அனுப்பிச்சிருக்கீங்க. சீரியஸாக எனக்கு கட் ஆஃப் பற்றிலாம் எனக்கு எதுவுமே தெரியாது. That means இந்த டைப்பிஸ்டோட கட் ஆஃப் பற்றிலாம் எனக்கு தெரியாது. வேலை கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருக்கீங்க. நான் வந்து பாஸே ஆகல அதில். ஸோ அதனால் எனக்கு அந் அதோட கட் ஆஃப் பற்றி எனக்கு சரியாக வந்து தெரியல. இப்போ நான் மெட்ராஸ் ஹைகோர்ட்டுதே அதை வந்து போட்டிருப்பேன். மெட்ராஸ் ஹைகோர்ட்டுலாம் பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து போன வருஷத்துக்கான ரிசல்ட் வந்து எவ்வளோ நான் இந்த கட் ஆஃப்லேருந்து எடுத்துருக்கேன்னு அவங்களே வந்து அஃபிஷியலாகவே அனௌன்ஸ் பண்ணி அதை பிடிஎஃப் எல்லாம் போட்டிருக்காங்க. ஸோ அதை வச்சு தான் நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. அண்ட் டெஸ்ட் எழுதி பார்த்துட்டும் இப்போ அதில் எவ்வளோ மார்க் வருதுன்றதை பார்த்துட்டு அதை வச்சு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு எனக்கு டைப்பிஸ்ட்டை பற்றி, டிஎன்பிஎஸ்சியை பற்றி, கட் ஆஃப் பற்றி எனக்கு அந்தளவுக்கு எனக்கு தெரியல. ஸோ நிறைய பேர் ஆனால் கமெண்ட்ஸ் பாக்ஸ் பாக்ஸில் வந்து அனுப்பியிருக்கீங்க. ஸோ இவ்வளோ மார்க் எடுத்திருக்கேன், டைப்பிஸ்ட் ஒன்ல இவ்வளோ இருக்குது, டைப்பிஸ்ட் டூவில் இவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் அது தெரிஞ்சவங்ககிட்ட நீங்கள் கேட்டால் ரொம்ப பெட்டராக இருக்கும். இன்னொருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா போன வாட்டி நான் குரூப் ஃபோர்த்து மார்க் போட்டப்போ கூட நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே நீங்கள் வந்து கண்டினியூஸாக படிங்க, உங்களால் கண்டிப்பாக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சுகுமாரன் ஒருத்தவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப thanks. So நான் வந்து நடுவில் நான் ரீசெண்டாக வந்து இந்த மோட்டிவேஷனல் வீடியோலாம் பார்த்தப்ப இந்த வாட்டி குரூப் ஃபோரில் வந்து ஸ்டேட் ரேங்க் எடுத்தவங்கலாம் நிறைய மோட்டிவேஷன் வந்து பார்த்துருந்தேன் நடுவில். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கம்மியாக தான், இதுலேயே எனக்கு டிமோட்டிவேஷனாக நிறைய கமெண்ட்ஸ்லாம் வருது. ஸோ அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கம்மியாக தான் அவங்களே டெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ஒன் தேர்ட்டி அது மாதிரி எடுத்து தான் இந்த அளவுக்கு ரேங்க்குக்கு வந்திருக்காங்க. அவங்க தப்பை எல்லாமே கரெக்ட் பண்ணிட்டு தான் இந்த இந்த மார்க் எடுத்திருக்காங்க. ஸோ அது மாதிரி தான் நான் வந்து கம்மியாக எடுத்தேன் அதிகமாக எடுத்தேன்னா நான் ஃபீலே பண்ண போகிறதில்ல. ஸோ அதை எப்படி ரெக்டிஃபை பண்ணுறதுன்னு பார்த்துட்டு அடுத்த வாட்டி நம்ம வந்து ஸ்கோர் இன்க்ரீஸ் பண்ணது பார்க்கலாம், ஓகேவா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிருஷோபா அகாடமி தான் நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்னு தெரியும். ஸோ அதில் வந்து இப்போ ஷெடியூல் ஃபைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் ஆல் ஓவர் எல்லாருக்குமே டெஸ்ட் வச்சிருந்தாங்க. ஸோ அந்த டெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரடுக்கு one hundred and sixteen. So அதுவே எனக்கு நடுவில் வந்து அந்த ஒன் வீக் கேப் கிடைச்சதுனால அந்த டெஸ்ட் எழுத முடிஞ்சது. கொஞ்சம் கவர் பண்ணாது எல்லாத்தையுமே கொஞ்சம் வந்து கவர் பண்ணிட்டு ஒரு eighty to ninety percentage cover பண்ண, மீதி டென் பர்சன்டேஜ் நான் சிறப்பு தமிழை தொடவே இல்லை. ஏன்னா சிறப்பு தமிழ் அந்த சேனலில் போட்டிருக்கிறது எனக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு புரியாத மாதிரி இருந்துச்சு. ஸோ அதை வந்து சிறப்பு தமிழ் கடைசியாக சாய்ஸில் வந்து கண்டிப்பாக போடுவாங்க, ஏற்கனவே போட்டு இருக்காங்க ரொம்ப இம்பார்ட்டண்டானதெல்லாம். ஸோ அதனால சாய்ஸை பார்த்து நம்ம நோட்ஸ் எடுத்துக்கலாம் சிறப்பு தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு சிறப்பு தமிழ் வந்து நான் எந்த ஷெடியூலுமே சிறப்பு தமிழ் பார்க்கவும் போகிறதில்ல. நடுவில் ஏதாவது டைம் கிடைக்கிறப்ப நம்ம சாய்ஸ் எடுத்து தனியாக நோட்ஸ் எடுத்து வச்சுக்கலான்ட்டு இருக்கேன். சிறப்பு தமிழ் நான் பார்க்கவே இல்லை. நான் அதிகமாக மிஸ்டேக் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து தமிழ் இந்த இயல் எட்டில் தான் நான் வந்து டிஏஎஃப் நோட்ஸ் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்னு தெரியும். ஆனால் அந்த டிஏஎஃப் நோட்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டேட்மெண்ட் கொடுத்து இது வந்து புறநானூறா அகன இது அகநானூறா அது மாதிரிலாம் ஸ்டேட்மெண்ட்டில் வந்து இருக்கும் இல்லையா? ஸோ அது மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்டேட்மெண்ட் மட்டும் கொடுத்துருந்தேன், அது மாதிரி கொடுக்கவே இல்லை அந்த புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ அதனால் நீங்கள் வந்து தப்பு பண்ண கொஷின் எல்லாத்தையுமே நீங்கள் எடுத்து பார்த்தா மட்டும்தான் நீங்கள் எந்த இடத்துல தப்பு பண்ணியிருக்கீங்கன்னு எடுத்து பார்த்தா தான் இப்போ அதில் இல்லைனா இப்போ இல்லாதது வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ மார்க் பண்ணி வச்சிருந்தேன், ரெண்டு கொஷின் தப்பு பண்ணது நான் மார்க் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ அப்போ அதனால் நீங்கள் வந்து கண்ணை மூடிட்டு படித்தாலும் அதில் ஒரு ஒரு லைன் மிஸ் ஆயிருக்கலாம் புக்கை வச்சு படிக்காததுனால. ஸோ நீங்கள் வேறு ஏதாவது நோட்ஸ் வச்சு படிக்கிறீங்க, மெட்டீரியல் வச்சு படிக்கிறீங்கனாலும் இந்த கேட்ட கொஷினில் அங்கே வந்து மிஸ் ஆயிருக்கலாம். ஸோ அது மாதிரி மிஸ் ஆயிருக்க கொஷின் எல்லாத்தையுமே நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேவா? இது மாதிரி தமிழ் மேக்ஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கொஷின் மிஸ், இது வந்து நான் பார்க்காத கொஷின்லாம் கூட இருந்துச்சு. ஸோ கேர்லெஸ் மிஸ்டேக், நான் போன குரூப் ஃபோரில் என்ன ஒரு கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணணும் அதே அதே மாடல் செம்ம இந்த டெஸ்ட்லேயும் அதே மிஸ்டேக்கே நான் பண்ணியிருக்கேன். ஸோ அது வந்து சரியாக கொஷின் பேப்பர் படிக்காததுனால. இப்போ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்லேயே பர் இயருக்கு வந்து எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்னு கேட்டிருக்காங்க கொஷினில். ஸோ அதை நோட் பண்ணி, பட் ஆனால் நான் வந்து ஃபுல் இது டூ இயர்ஸ்க்கு என்ன இன்ட்ரெஸ்ட்டோ அதை வந்து போட்டுட்டேன். ஸோ இது மாதிரி தான் நம்ம சின்ன சின்ன தப்பு பண்ணுவோம். இதெல்லாம் டெஸ்ட் எழுதுறப்ப தான் நமக்கு ரெக்டிஃபை ஆகும். அடுத்த வாட்டி கொஞ்சம் நம்ம கான்ஷியஸாக இருப்போம். இந்த கொஷினே கொஞ்சம் பர் இயர் கேட்டிருக்காங்களா இல்லை வந்து ஃபுல் இயர் டூ இயர்ஸ்க்குமே கேட்டிருக்காங்களான்றதெல்லாம் பார்ப்போம். ஸோ அதனால் கண்டிப்பாக நீங்கள் கண்டிப்பாக டெஸ்ட் எழுதிடுங்க. ஏதாவது ஒரு டெஸ்ட்டாச்சும் நீங்கள் எழுதிடுங்க. ஷெடியூல் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா அந்த ஷெடியூல் இப்போ இதுக்கப்புறம் வந்து டென்த்து ஷெடியூலில் தான் டெஸ்ட் வைப்பாங்க. டென்த்து ஷெடியூல் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணாமல் நடுவில் கூட வந்து இப்போ நைன்த்து தமிழ் பார்க்குறீங்களா, ஒன் டூ த்ரீ வேல் நீங்கள் நெட்டில் ஏதாவது கொஷின் போட்டு பார்த்தாலே வரும். அந்த கொஷினை டவுன்லோட் பண்ணி நடுவில் நடுவில் டெஸ்ட் போட்டு பாருங்க. இப்போ சயின்ஸில் வந்து ஹெல்த் அண்ட் டிசீஸ்னா ஹெல்த் அண்ட் டிசீஸ் நோட் எடுத்து வச்சு நோட்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷினை வந்து நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. ப்ரீவியஸ் இயர் நோட்ஸில் இல்லாத ப்ரீவியஸ் இயர் கொஷினில் கேட்டிருக்காங்கன்னா அதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அது மாதிரி தான் இப்போ நான் நோட் பண்ணி வச்சிட்டு இருக்கேன். ஸோ அட்லீஸ்ட் இந்த ஷெடியூலை நான் ஃபாலோ பண்ணால் எனக்கு எனக்கு வந்து முடியிறப்ப ஃபுல்லாக எனக்கு நோட்ஸ் இருக்கும் மெயினாக. அடுத்தது வந்து நான் ஏதோ ஒரு டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணுறனாலும் நான் நோட்ஸை படிச்சுட்டு அந்த டெஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நோட்ஸ் எடுக்கிற எந்த வேலையும் இருக்காது. Just revision test revision test அந்த மாதிரி ஒர்க் தான் இருக்கும். இன்கேஸ் நீங்கள் எனக்கு இது வரைக்கும் ஃபாலோ பண்ணலனாலும் பரவாயில்ல, இந்த செகண்ட் இப்போ இந்த செகண்ட் இதுலேருந்து ஷெடியூல் சிக்ஸ்ல இருந்து கூட நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஷெடியூல் ஒன் வந்து நீங்கள் டைம் கிடைக்க கிடைக்கிற அப்பப்போ வந்து நீங்கள் ஏதாவது கவர் பண்ணிக்கோங்க. ஸோ ஹவுஸ் இந்த ஷெடியூல் வந்து பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ஒய்ஃப்க்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு இதே சாயஸ்து வந்து பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிற நம்மள மாதிரி ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்களுக்கு அந்த ஷெடியூல் வந்து எனக்கு ஒத்து போகிற மாதிரி எனக்கு தெரியல. ஸோ அதனால தான் நான் அதில் வந்து ஜாயினே பண்ணலை, முன்னாடியே நான் சொல்லியிருப்பேன். ஸோ இந்த கிருஷோபா அகாடமியில் வந்து பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் இது வரைக்கும் ஃபாலோ பண்ணலனா கூட இதுக்கப்புறம் ஃபாலோ பண்ணி டெஸ்ட் எழுதுங்க. டெஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பயங்கரமாக கொஷின் பேப்பர் எடுத்திருக்காங்க. ஸோ நம்ம நான் நல்லா உன்னிப்பாக படித்தா தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மார்க் எடுக்க முடியும். ஸோ அதனால் நீங்கள் கொஷின் பேப்பர்லாம் ஒர்த்தாக இருக்குது. ஸோ அதனால் இது வரைக்கும் படிக்காதவங்கன்னா அதை வந்து ஃபாலோ பண்ணி படிக்க ஆரம்பிங்க. ஓகேவா? கம்மியாக மார்க் எடுத்தா அப்படின்லாம் பார்க்காதீங்க. நீங்கள் மட்டும் படிக்கிறீங்களா, நீங்கள் டெஸ்ட் எழுதி பாருங்கள். டெஸ்ட்டு மெயினாக என்ன வந்து பண்ணணும்னா டெஸ்ட் எழுதிட்டீங்கன்னா என்னென்ன தப்பு பண்ணியிருக்கீங்கன்னு திருப்பி எடுத்து எல்லாத்தையும் பாருங்கள். ஜிகேவாக இருக்கட்டும், மேக்ஸாக இருக்கட்டும், தமிழாக இருக்கட்டும், எல்லாத்தையும் என்னென்ன தப்பு பண்ணியிருக்கோன்றதை பார்த்து அந்த தப்பு பண்ணதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓஎம்ஆரில் நான்லாம் இப்போ வந்து ஓஎம்ஆரில் தான் எழுதியிருக்கேன். ஓஎம்ஆரில் தப்பு பண்ண கொஷின்ஸ் எல்லாத்தையுமே மார்க் பண்ணி வச்சிருக்கேன். திருப்பி வந்து நம்ம வேறு ஏதாவது டெஸ்ட் எழுதுறோம்னா அது வந்து அப்போ வந்து நம்ம ஒரு வாட்டி ரிவிஷன் பண்ணிக்கலாம். நான் அதை பத்திரமா எடுத்து வச்சிருக்கேன். அது மாதிரி நீங்கள் பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேவா? அது வந்து exam two thousand twenty five வர எக்ஸாமில் வந்து நம்ம வந்து அது வந்து கண்டிப்பாக ரிஃப்ளெக்ட் ஆகும். நம்ம போடுற உழைப்பு என்றைக்கும் வீணாவே போகவே போகாது. ஸோ பாய், நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். சரியா?